ஒரு குரு நம்மளோட எப்படி தொடர்பு வர்றாரு அப்படின்னா, ஒரு சாதனையின் செய்யக்கூடிய வழிமுறை வழியாக அந்த அந்த குருநாதருடைய அந்த பரம்பரை வழியாக உள்ள ஆற்றலை நம்ம உள்ள கொண்டு வரோம். உங்களுடைய ஆத்ம சாதனையும் உங்களுடைய புற கடமையும் சிறப்பாக யாரு செய்கிறார்களோ அவர்களை நோக்கி சித்தர்களும் நானும் உங்களை தேடி வருகிறேன். சித்தர்கள் உங்களுக்கு பல வழிகளில் நிற்பாங்க. எங்க எப்படி நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்கள வணங்கும் போது உங்களுக்கு தூரமா இருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆனா நீங்கள் சாதனை மூலமா பண்ணும்போது அவங்களும் நீங்களும் ஒன்னாட்டம் ஆயிருவீங்க. அகத்தீஸ்வராய நமः. நம்ம தபோவனம் என்பது நம்முடைய பொதிகை மலையினுடைய தொடர்ச்சியான தென் பொதிகை என்று சொல்லக்கூடிய இந்த அகஸ்தியருடைய தபோவனத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. பலவிதமான சாதனை முறைகள் இருந்தாலும் பக்தி, யோகம், ஞானம் என்ற நிலையில அகஸ்தியருடைய இந்த சாதனை முறைகளை கற்றுக் கொடுக்குறோம். அதில் பக்தியில ரொம்ப தீவிரமாக உங்களை கொண்டு போகக்கூடியதாட்டு ஆத்ம சுத்தி அப்படிங்கிற ஒன்று நம்முடைய குருநாதர் அதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது ஓம் அகத்தீஸ்வராய குருதேவா, தெய்வீக அன்பும் தெய்வீக அருளும் தெய்வீக பண்பும் தெய்வீக குணமும் தெய்வீக சக்தியும் நான் பெற அருள்வாய் குருதேவா. இந்த சக்தி என்பது நம்முடைய குரு வழியில் கிடைக்கக்கூடிய அந்த அருள் என்பது ஐந்து விதமான தன்மைகளாக நமக்கு வரணும். ஒன்று தெய்வீகமான அன்பு, அடுத்தது தெய்வீகமான அருள், தெய்வீகமான பண்பு, தெய்வீகமான குணம், தெய்வீகமான சக்தி. இந்த அஞ்சு நிலைகளும் நமக்குள்ள உள்நோக்கி நாம எடுத்து நம்மளுடைய புறம் என்று சொல்லக்கூடிய உடலுக்கும் அகம் சொல்லக்கூடிய மனதிற்கும் ஆழமா இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்மாவிலையும் அதை கொண்டு சேர்க்கணும். அது ரொம்ப முக்கியமா இதை நாங்க எங்க சாதனையில் சொல்லி கொடுக்கிறோம். மனிதனுக்கு வந்து உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை என்று ரெண்டு நிலை இருக்கு. ஒன்று உணர்ச்சி நிலை எல்லாம் என்ன, நமக்கு கோபம், கவலை, பொறாமை, இப்படி நாம வஞ்சகம், மற்றவங்கள் மேல ஏற்படக்கூடிய ஒரு வஞ்ச நிலையான உணர்வுகள், இது எல்லாமே நம்முடைய உணர்ச்சி நிலைகள். நம்ம வந்து உணர்வு நிலை என்ன, அன்பு, கருணை, தயை, தியாகம், இதெல்லாம் உணர்வுக்கான நிலை. அப்போ உணர்ச்சி நிலை நாம படும்போது, நமக்கு வந்து உணர்ச்சி வய நிலை படும்போதெல்லாம் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய செல்லுகள்ல இருந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் என்ன செய்யுது, அதிகமான விஷத்தன்மை நிலை அடைகிறது. அதை அகத்தியர் வந்து விஷம் என்று சொல்கிறார். இப்போ நீங்க நல்லா கோவப்படுறீங்கன்னா உங்க உடம்புல உங்க உடம்புனுடைய ரத்த ஓட்டம் வேகமாகுது, உங்களுடைய மன ஓட்டம் வேகமாகுது. இதனால உங்க உடம்புல ஒரு ரசாயன மாற்றம், கெமிக்கல் ரியாக்ஷன் அங்கே நடக்குது. அப்போ அதில் ஒரு விஷத்தன்மையான உடம்புல ஃபார்ம் ஆகுது. அந்த அந்த விஷத்தன்மையை நீங்க உடனே சரி செய்யணும்னா இந்த ஆத்ம சுத்தியை அகஸ்தியருடைய ஒளியை நினைத்து நாம் சொல்லணும். ஒரு 9 முறையாவது அந்த ஒளியில நினைவு கொடுத்து அந்த ஒளியிலோட சக்தி நம்முடைய உடல்ல வந்து உடல் முழுவதும் பாய்ந்து நிரம்புவதாக செய்வது தான் ஆத்மசுத்தி. அப்போ மற்றவங்க எல்லாருமே நல்ல மனநிலையில் ஆத்மசுத்தி சொல்லக்கூடியதை விட உங்க மனம் எமோஷனலாக, மனம் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கும்போது நீங்க ஆத்மசுத்தி சொல்லும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மையை நீங்க ஆத்மசுத்தி சொல்வதன் மூலமாக உடனே நாம அதை நல் சக்தியாக உடம்புல நம்ம மாத்திட முடியும். இப்போ நல்ல சக்தியை மாத்துறதுக்கான சரியான நேரம் நம்ம மனதளவில் ஏற்படுத்திய அந்த விஷத்தன்மையான உணர்ச்சியை நிலைகளில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அந்த ஆத்மசுத்தியை சொல்லணும். உடனே நீங்கள் மனதில் நினைச்சி ஓம் அகத்தீஸ்வராய குருதேவா, தெய்வீக அன்பும் தெய்வீக அருளும் தெய்வீக பண்பும் தெய்வீக குணமும் தெய்வீக சக்தியும் நான் பெற அருள்வாய் குருதேவா அப்படின்னு ஒவ்வொரு தடவும் இதை சொல்லி சொல்லி அந்த ஒளி சக்தியை உங்களுக்குள்ள நீங்க நிரப்பி நிரப்பி கொண்டு வர கொண்டு வர உங்களுக்குள்ள அந்த அந்த உணர்ச்சியான தன்மைகள் பதிவானது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், மாறுபட்டு அது நல்ல ஒரு தூய்மையான நிலையை அதை அடையுது. இந்த ஆத்ம சுத்தி ஒன்று பண்ண ஆரம்பித்து உங்களை பழக்கி கொண்டு வரும்போதே நீங்கள் நம்ம உடல் அளவில் நம்ம ஒரு நல்ல ஒரு தன்மையை நாம் வளர்த்துக்கிறதுக்கான ஒரு முக்கியமான பயிற்சியாக இதை நம்ம எங்கே சொல்லுவோம், ஆத்ம சுத்தி என்று சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப ஒரு சமையல் பண்ணும் போதும் நீங்கள் வந்து என்ன செய்தாலும் இதை உங்கள் மனதுக்குள்ளே சொல்ல சொல்ல உங்களை சுற்றி ஒரு தெய்வீக ஆற்றலும் அந்த அந்த தெய்வீக ஆற்றலை நீங்கள் பெருக்க பெருக்க அதனுடைய தொடர்புடைய நம்முடைய சித்தர் பெருமக்கள் எல்லாம் உங்களை ஈர்த்து வருவாங்க. அகத்தியருடைய வாக்குல சொல்லுவார், உன்னுடைய கடமையும் உன்னுடைய ஆத்ம சாதனையும் உங்களுடைய புற கடமையும் சிறப்பாக யாரு செய்கிறார்களோ அவர்களை நோக்கி சித்தர்களும் நானும் உங்களை தேடி வருகிறேன் அப்படின்னு தான் சொல்லுது. அவரவர் செய்கின்ற கடமை, உலகத்துக்கும் தனக்கும் குடும்பத்துக்கும் செய்யக்கூடிய கடமை செய்துட்டு ஆத்மாவுக்காக செய்யக்கூடிய கடமையாக இருக்கக்கூடிய சாதனையும் தியானமும் தவமும் செய்யக்கூடிய நிலையில் உங்களை வச்சுக்கிட்டாலே போதும், உங்களை நோக்கி நம்முடைய சித்தர் பெருமக்கள் வருவாங்க. ஆத்ம சுத்தி யார் பண்ணுறாங்களோ அவங்கள நோக்கி நம்முடைய சூட்சுமமாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய தொடர்பும் அவங்களுடைய அருகாமையும் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஆத்ம சுத்தி உடைய மகத்துவம் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாரும் அதை பயன்படுத்தணும். இந்த சாதனை முறையாக படிக்கணும். ஒவ்வொருத்தனும் அந்த சாதனை முறைப்படி அந்த அந்த சாதனை வழியாக தான் குருவை நம்ம தொடர்பு கொள்கிறோம். ஒரு குரு நம்மளோட எப்படி தொடர்பு வர்றாரு அப்படின்னா, ஒரு சாதனையின் செய்யக்கூடிய வழிமுறை வழியாக அந்த அந்த குருநாதருடைய அந்த பரம்பரை வழியாக உள்ள ஆற்றலை நம்ம உள்ள கொண்டு வரோம்.
எப்படி ஒரு வீட்டில் நாம் நல்ல புது வீடோ பழைய வீடோ நல்லா ஒயரிங்லாம் நல்லா அருமையாக பண்ணி வச்சுட்டு கரண்ட்டு கனெக்ஷன் கொடுத்தா மட்டும்தான் எல்லா இடமே லைட் எரியும், எல்லா வேலையும் நடக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே இயங்கும். அதே போல் அந்த கரண்ட்டுங்கிறது நம்மளுடைய குருநாதருடைய ஆற்றல்ங்கிறது. சாதனை என்பது நம்ம ஒயரிங் பண்ணி எங்கெங்கே என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கிட்டா தான் சாதனையினுடைய பக்குவப்படுத்தி வைக்கிறது. கரண்ட் வந்தால் தான் அந்த சாதனைக்கு நம்ம கரண்ட்டுங்கிறது எனர்ஜிங்கிறது குருநாதருடைய ஆற்றல் அல்லது சித்தர் பெருமையுடைய சூஷ்ம ஆற்றல். அப்போ அந்த சூஷ்ம ஆற்றல் எப்படி வரும்னா, நீங்கள் செய்யக்கூடிய சாதனை மூலமாக தான் நமக்குள்ள அவங்க என்ன செய்கிறாங்க, பிரவேசிக்காங்க, நமக்குள்ள வராங்க. அதுக்காக தான் குருநாதர்கள் இந்த பயிற்சி மூலமாகத்தான் நம்முடைய சித்தர் பெருமக்களையும் மகா குருநாதர்களையும் நாம தொடர்புக்குள்ள பூர்ணமாக கொண்டு வர முடியும். சித்தர்கள் உங்களுக்கு பல வழிகளில் நிற்பாங்க. எங்கே எப்படி நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள வணங்கும் போது உங்களுக்கு தூரமாக வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சாதனை மூலமாக பண்ணும்போது அவங்களும் நீங்களும் ஒன்னாட்டம் ஆயிருவீங்க. அவங்களுடைய வாரிசாகவும் அவங்களுடைய ஆற்றலினுடைய சக்தியை உங்களால் பூர்ணமாக இது பண்ண முடியும். ஆனால் நம்மளுடைய மார்க்கம் சித்தி காட்டக்கூடிய மார்க்கம் அல்ல. நம்முடைய மார்க்கம் முக்திக்கான மார்க்கம். சித்தன் எங்கேயுமே சித்துக்கள் காட்டுனால அவர் சித்தர்கள்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. சித்தம்னா அறிவு, அறிவுனா விழிப்பு. தன்னை உணர்ந்தவன் சித்தன் அர்த்தம். தன்னை யார் என்று, தான் உடலா அல்லது தான் ஆத்மாவாங்கிறதுல தான் ஆத்மா என்று அந்த பூர்ணமான அறிவை உணர்ந்தனால அவன் பேர் சித்தம் என்ற நிலையில சொல்லக்கூடியனால அவர் சித்தர்னு சொல்றோம். இப்ப சித்தம் பேதிச்சு போச்சுன்னு சொல்றாங்கன்னா, நான்கிற உணர்வை அவங்களை போனவங்களை தான் மனநிலையை பாதிக்கப்பட்டவர்களாகவும் சித்தம் பேதிச்சவங்கன்னு சொல்றோம். இப்ப சித்தர்கள் என்றால் அதை நான் என்றதை உண்மை நிலையை உணர்ந்தவர்கள் என்ன அர்த்தம். இப்ப சித்தர்கள் எப்பவுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஞானத்தை நோக்கியும் தன்னுடைய மகா குருனுடைய ஒளியை நோக்கியுமாக போகக்கூடிய வழிதான் சித்தர்கள் வழி. அந்த வழியை நம்ம என்ன சொல்றாங்க, அவங்க முக்திக்கான வழி அல்லது மோட்சத்துக்கான வழின்னு சொல்றோம். இங்க நிறைய விதமான மிராக்கிள் சித்திகள் ஒரு காலகட்டத்தில் சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க குருநாதர் என்ன பண்ணிடுவாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது, நீ முக்திக்காக போகணும்னு சொல்லி அவங்கள வழி நடத்துவாங்க. அதனால நாம் எல்லாருமே சித்தர்கள் மூலமாக நாம் என்ன நினைக்கிறோம், நம்முடைய எல்லா வினையினுடைய விஷயத்தில இருந்தும் மேன்மை நிலை போவதுக்காக சித்தருடைய ஆற்றலை பயன்படுத்தக்கூடிய அந்த வழிமுறைகளை தெரிந்து கொள்ளணும் தான் இந்த அகஸ்தியருடைய தபோவனம் வழியாக கொடுக்கக்கூடிய சாதனை, பக்தி, யோகம், ஞானம் என்ற மூன்றுமே அகத்தியரும் சித்தர்களும் ஆதி குருவான சிவனுடைய அந்த ஞானத்தை பயிற்சி வழிமுறைகளில் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கக்கூடிய இதை தான் இதை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அகத்தீஸ்வராய நமக.